நம்ம விதியை வடிவமைத்தல் புத்தகத்தில் விதியை எப்போ மாற்ற முடியும்னு பார்த்தோம், நிகழ்காலத்தில் மாற்ற முடியும்னு. அப்போ நிகழ்காலத்தில் நம்ம அப்சர்வராக இருந்து பார்க்குறப்போ நிகழ்காலத்தில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு தெரிகிறப்போ அதை என்ன பண்ணணுன்றதும் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நிகழ்காலத்தில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், என்ன பார்க்குறோன்றதை இப்போ பார்க்கலாம். விதியை நம்ம உருவாக்கியிருக்கோம். நம்ம விதியை அதை எப்படி உருவாக்கியிருக்கோன்றதை நம்ம பார்க்குறதுக்கான வாய்ப்பு நம்ம அப்சர்வராக இருக்கிறப்ப கிடைக்குது. அப்புறம் நம்ம அதை எப்படி மாற்றுறதுக்கான வழிகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். Thank you.
நம்ம வாழ்வில் விதி என்பதன் பொருள் என்னன்றதை இவங்க டெஃபைன் பண்ணியிருக்காங்க. இது நம்ம சொல்கிற ஸ்டைலில் தான் இருக்குது. ஏற்கனவே நம்ம வீடியோஸில் பார்த்த மாதிரி நம்ம ஸ்பேஸ் அண்ட் டைம் கிரிட்டில் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம எல்லாமே இங்கே நடக்கிறத பார்க்குறோம், இங்கே வேணுன்றதை இழுக்கிறோம் நல்லா சொல்லியிருந்தோம். இங்கே போய் ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது, நம்ம போய் முட்டி முட்டி எடுத்துகிட்டு வந்துடுறோம். தேவையில்லாததை தேவையானதை கண்ணை மூடிட்டு போய் இங்கே எதையாவது எடுத்துகிட்டு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரோம். நம்ம கண்ணை திறந்துட்டு செலக்ட் பண்ணுற இடத்துக்கு போகலான்றதை நம்ம வீடியோஸில் பேசியிருப்போம். இப்போது இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கே எனர்ஜி ஃபீல்டு இருக்குது. எனர்ஜி தான் மாஸ் ஆகுதுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எனர்ஜி தான் வேவ் ஆகுது. எனர்ஜி மோஷனில் இருக்கிறப்ப தான் எமோஷன்னு சொல்கிறோம். இந்த எனர்ஜி மோஷன் இல்லாதது நம்ம நடுநிலையாக இருக்கிற நம்ம எண்ணங்கள் சிலது எந்த விதத்துலேயும் நம்ம பாதிக்காதுன்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி எண்ணங்கள்னால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரியும். ஆனால் வந்து சில எண்ணங்கள் விருப்பு வெறுப்புன்றதை நம்ம காட்டுறோம். அப்படி இருக்கும்போது அதனால் நம்ம பாதிக்கப்படுறோன்றதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கே வந்து ஸ்பேஸ் அண்ட் டைம் டைமென்ஷனில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எனர்ஜி ஃபீல்டு இங்கே இருக்குது. இந்த எனர்ஜி ஃபீல்டில் தான் நடக்கிற அனுபவங்களை இம்ப்ரிண்ட்ஸாக நம்ம சேர்த்து வச்சுருக்கோம், மெமரியாக ஸ்டோர் பண்ணுறோம். We create our identity. நான் யாருன்றது நமக்கு தெரியுது. நம்ம யாருன்றது நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோன்ற நம்ம பேட்டர்ன்ஸ்லேருந்தும் நம்ம எதை விரும்புகிறோம் எதை வெறுக்கிறோன்றதும் நம்ம உருவாக்கிக்கிறோம் நம்ம ஐடென்டிட்டியாக. அது வந்து ஒழுக்கம்னு சொல்கிறோம். ஒழுக்கம்ன்றதை பேட்டர்ன்ற அடிப்படையில் இந்த ஒழுக்கம்ன்றது சொல்லப்படுது. நல்லது கெட்டதுன்ற ஒழுக்கத்தை சொல்லலை இவங்க. பேட்டர்ன் ரெகுலராக ஒன்று செய்வாங்க. இவங்க நம்ம எடுத்த உடனே நம்ம சொல்லுவோம் இவங்கன்னா நல்லவங்க, இவங்க கெட்டவங்க. எதன் அடிப்படையிலனா சில விஷயங்கள் அவங்க நேரம் தவறாமல் வருவாங்க, மற்றவங்க மதிப்பு கொடுப்பாங்க மற்றவங்க நேரத்துக்குன்னு சொல்லுவோம். சிலர் சொன்ன டைமுக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நமக்கு நாமே சில விஷயங்களை வச்சுக்கிட்டு நம்ம இப்படின்றதையும் அடுத்தவங்க அப்படின்றதையும் நம்ம முடிவு பண்ணி சில பேட்டர்ன்ஸை அடிப்படையாக வச்சுருப்போம். அதாவது சில ஒழுங்குகளின் அடிப்படையில் நம்ம ஐடென்டிட்டியை உருவாக்கி வச்சுருப்போம். அப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம செயல்படுறோம். அந்த அடிப்படையில் தான் ஒன்று விரும்புகிறோம், வெறுக்கிறோம். அப்போது அதனோட விளைவுகளும் அதன் அடிப்படையில் தான் வருது. இம்ப்ரிண்ட்ஸ் இன் எனர்ஜி ஃபீல்டு, அதை தான் நம்ம மனம்னு சொல்கிறோம். சேர்த்து வச்சுருக்க தொகுதியை தான் நம்ம நடந்த விஷயங்கள்லேருந்து தான் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். ஐடென்டிட்டி இண்டிவிஜுவல் பேட்டர்ன்ஸை நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம் ரெகுலாரிட்டியை.
Today what we do is important. இங்கே கடந்த காலத்துலேருந்து அப்படியே எதிர்காலம் ஜம்ப் ஆகி வந்துட்டு போகிறதில்ல, நிகழ்காலத்தை தாண்டி தான் இதனோட கடந்த காலத்தில் இருந்த விஷயம் நிகழ்காலத்துக்கு வந்து தான் எதிர்காலத்துக்கு போக போகுதுன்றப்போ, நிகழ்காலத்தில் நம்ம இருக்கிறோன்னும் போது நிகழ்காலத்தில் நடக்கிற விஷயத்தின் மேலே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தகுதி நமக்கு இருக்குன்னும் போது விதியை மாற்றக்கூடிய விஷயம் இங்கேருந்து இப்படியே இது போயிடுறது இல்லை விளைவுக்கு. இங்கே நம்ம செயல்படும் இடத்துல இருக்கோன்னும் போது நம்ம விதியை மாற்ற முடியும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமது ஆசைகள், விருப்பங்கள், வெறுப்புகள் இதெல்லாம் வந்து நம்ம உணர்வுகள்னு தெரியுது. அந்த உணர்வுகள் சார்ந்த எண்ணங்கள் நமக்கு இருக்குன்னு தெரியுது. நம்ம எண்ணங்களை தான் நம்ம சிந்திக்கிறோம், சிலதை எடுத்துன்னு தெரியுது. நம்ம சிந்திக்கிற விஷயத்தை தான் செய்கிறோம் இல்லை செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறோம். அதை வச்சு நமக்கு விளைவு வருது. நம்ம செய்கிற விஷயங்களை வச்சு நமக்கு இப்படி விளைவு லாபமாகவோ நஷ்டமாகவோ வர்றப்போ இது நம்ம விதின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம எதன் அடிப்படையில் சொல்கிறோன்றப்போ நம்ம விருப்பு வெறுப்புங்களின் அடிப்படையில் விளைவு வருதுன்றதை தான் நம்ம விதின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம எதை விரும்பணும் எதை விரும்பக்கூடாதுன்றதை நம்ம தேர்ந்தெடுக்கிற இடத்துல இருக்கோம், வெறுக்கிறோன்றதை. இங்கே நடுநிலையான எண்ணங்கள் இந்த எனர்ஜி ஃபீல்டில் இருக்குது. இதுக்கு நம்ம எந்த எனர்ஜியும் கொடுக்கறதில்ல, அதிலேருந்து எனர்ஜியும் எடுக்கிறதில்ல. ஆனால் நம்ம ஒன்று விரும்பணுன்றப்போ அந்த நினைவுகளை எண்ணங்களை உள்ளே இழுக்கிறோம். ஒன்று வெறுக்கிறோன்றப்போ நம்மக்கிட்ட இருக்கிற விஷயத்தை இது இல்லாததை உள்ளே இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது, விரும்புகிறது, இது இருக்கிறத வெளியில் அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுறது. இங்கே ஒன்று இருக்குது, அதை தூக்கி எறிய ட்ரை பண்ணுறோம். இது ரெண்டுத்தையுமே இங்கே இழுக்கிறோம், இங்கே தூக்கி எறியறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இது ரெண்டுத்து கூடயுமே நம்ம எனர்ஜி கனெக்ட் ஆகுதுன்னு புரியுது. அப்போ இது ரெண்டும் பார்த்த உடனே நம்ம பிடிச்சி டக்குன்னு இழுத்துடணும்னு நினைக்கிறோம், இல்லை டக்குன்னு தூரம் போட்டுடணும்னு நினைக்கிறோம். அப்போ இது ரெண்டுமே நம்ம எனர்ஜி செலவு பண்ணது நம்ம கவனத்தை ஈர்க்குது. இதில் கவனம் இல்லை, அதனால் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணல, நம்ம நடுநிலையாக இருக்கோம். விருப்பு வெறுப்பு அண்ட் ரெண்டுமே அப்சர்வரை இங்கேருந்து பார்க்குறப்போ அந்த உணர்வு நிலையை ஏற்படுத்திக்கிறோம். நமக்கு பிடிச்சது நமக்கு பிடிக்காததுன்னு, பிடிக்காதது எங்கே நடந்துடுமோன்னு பயப்படுறோம், பிடிச்சது எங்கே கிடைக்காம போயிடுமோன்ற இடத்துக்கு போகிறோம். ஒரு அப்சர்வராக இருக்கிற நம்ம பயம்ன்ற இடத்துக்கு வந்து இயங்க ஆரம்பிக்கிறப்போ நம்ம அமிக்தலாவிலேருந்து இயங்க ஆரம்பிப்போம். இதெல்லாம் நம்ம சொல்கிறது ஃப்ரண்டல் லோப்லேருந்து இயங்குகிற சக்தியை இழந்துடுறோம். அப்போ விருப்பு வெறுப்புன்னு அடிப்படையில் இயங்கிறத விட்டுட்டு விருப்பு வெறுப்பு அந்த நேரத்துக்கானதுன்றதை புரிஞ்சுக்கிறோம். அந்த நேரத்துக்கானது எங்கேருந்து வருதுன்னா நம்ம பழைய மனத்துலேருந்து வருது. அப்போது அந்த விருப்பு வெறுப்பு சரியாக இருக்கிறப்போ தொடர்றப்போ இங்கே அது சரியானதாக இருக்க போகுது. அப்போது அது சரியில்லாமல் இருக்கிறப்போ அதை மாற்றி அமைக்கிறது மூலயமா இங்கே இருக்கிறத நம்ம மாற்றி அமைக்க போகிறோம். இப்போ நம்ம பயிற்சிகள் செய்கிறது மட்டும்தான் நம்ம விதியை வடிவமைக்க உதவுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதை தான் அவங்க சொல்கிறாங்க.
மூணாவது நம்ம வடிவமைக்கணும்னா நம்ம பயிற்சிகள் செய்யணும். நமக்கு தெரிஞ்ச விஷயம் நமக்கான ப்ராக்டிக்கலான விஷயமா செயல்படுற விஷயமா இருக்கிறதுல 99% எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் நம்மளை சரி பண்ணிக்கிறதுக்கு. ஆனால் அது ப்ராக்டிக்கலாக நடைமுறைக்கு கொண்டு வந்து பயன்படுத்திக்கிறோமா, எதிர்காலத்தை மாற்றுறோமான்னா இல்லை, லூப்புக்குள்ளேயே இருக்கும். அப்போது தெரிஞ்ச விஷயம் நம்ம உணர்ந்த விஷயமா பயாலஜிக்கலாக நம்ம உடம்புக்குள்ளே இறங்கணுன்னா அதுக்கு ஸ்பேஸ் அண்ட் டைம் வேணும். அதில் நம்ம பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது நம்மளை அறிவில் பிரெயினில் இருக்கிற விஷயம் கீழே ஹார்மோனிக்கலாக இறங்க ஆரம்பிக்கும். ரத்தமும் சதையும் கூட வேலை செய்ய ஆரம்பிக்கும் பயாலஜிக்கலான்றதை நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்த இதில். Thank you.